Hi friends, welcome back our channel. ஒரு முக்கிய அப்டேட்டுங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, தாம் சென்னை எக்மோரில் பிட்லைன் வேலைகள், பிட்லைன் மற்றும் ஸ்டேஷன் ரீடெவலப்மெண்ட்ஸ் ஒர்க்கெல்லாம் நடைபெற காரணமாக சென்னை எக்மோர்லேருந்து காரைக்கால் செல்லும் காரைக்கால் விரைவு ரயில் இனி வருகிற ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த ரயில் சென்னை எக்மோர்லேருந்து புறப்படுறாரு. தாம்பரத்திலிருந்து தான் இந்த ரயில் புறப்படும். தாம்பரம் காரைக்கால் இடையே மட்டும்தான் இயக்கப்படும். அதே போல் காரைக்கால்லேருந்து சென்னை எக்மோருக்கு வர வேண்டிய ரயில் வருகிற எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தாம்பரத்துடன் நிறுத்தப்படும். இனி வரும் காலங்களில் இந்த ரயில் தாம்பரத்திலிருந்து காரைக்காலுக்கு தான் செல்லும். சென்னை எக்மோர் ரயில் புறப்படாது. ஏன்னு என்ன கேட்டிங்கன்னா, தா சென்னை எக்மோரில் சில ஸ்டேஷன் ரீடெவலப்மெண்ட்ஸ்லாம் ஒர்க்கில் நடைபெற காரணமாக இந்த ரயில் சென்னை எக்மோர்லேருந்து புறப்படுவதற்கு பதிலாக தாம்பரத்திலேருந்து காரைக்காலுக்கு புறப்படும். இது வந்து டெம்பரரியாக தான் சொல்லியிருக்காங்க. இது அடுத்த ஆர்டர் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ வருகிற ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சென்னை எக்மோர்லேருந்து காரைக்கால் செல்லும் விரைவு ரயில் இனி தாம்பரத்திலேருந்து காரைக்காலுக்கு செல்லும். அதே போல் காரைக்காலிருந்து சென்னை எக்மோர் வர வேண்டிய ரயில் எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தாம்பரத்துடன் நிறுத்தப்படும். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து டெம்பரவரியாக தான் சொல்லியிருக்காங்க. அது அடுத்த சர்க்குலர் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அதே போல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு ரயில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சென்னை எக்மோர்லேருந்து மங்களூருக்கு இயக்கப்படும். அந்த ரயிலும் இனி அதே வரும் ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தாம்பரத்து தாம்பரத்திலேருந்து மங்களூர் செல்லும். மறுமார்க்கமாக மங்களூர்லேருந்து தாம்பரம், மங்களூர்லேருந்து சென்னை எக்மோர் வர வேண்டிய ரயில் எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தாம்பரத்துடன் நிறுத்தப்படும். ஸோ இது இனி ரெண்டு ரயில் பொறுத்த வரைக்கும் சென்னை எக்மோர்லேருந்து புறப்படாது. ஒன்று வந்து சென்னை எக்மோர்லேருந்து காரைக்கால் செல்லும் ரயிலானது இனி தாம்பரத்திலிருந்து காரைக்கால் செல்லும். அதே போல் இன்னொரு ரயில் பார்த்தீங்கன்னா, சென்னை எக்மோர்லேருந்து மங்களூர் செல்லும் விரைவு ரயிலானது தாம்பரத்திலிருந்து மங்களூர் செல்லும். ஸோ இதை எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த காணொலியை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.